அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெகா கலியன்.
என் பெயர் அசுர்கா ஸ்டைனி.
வகுப்பு 5.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
Cheranmahadevi, செய்தி வாசித்தல். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் தென்காசியில் 383 பயணிகளுக்கு புதிய வீடு பயனாளிகளுக்கு புதிய வீடு கட்டுவதற்கான பணியாணை அமைச்சர் KKSSR Ramachandran வழங்கினார்.
பயனாளிகளுக்கு.
வயநாட்டில் நிலச்சரிவு மீட்பு பணி தயார் நிலையில் தமிழக தீயணைப்பு படை வீரர்கள்.
ஒலிம்பிக் திருவிழா பாரிஸ் 2024. வெண்கலம் வென்றார் ஸ்வப்னில். இந்தியாவுக்கு மூன்றாவது பதக்கம். ஒலிம்பிக் துப்பாக்கியில் துப்பாக்கி சுடுதல் 50 மீட்டர் ரபிள் மூன்று நிலை ரபிள் பதக்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமை ஸ்வப்னிலுக்கு கிடைத்தது. 2023 ஹாங்சோ ஆசிய விளையாட்டுப் போட்டியில் இதே பிரவீன் குழு போட்டியில் பிரதாப் சிங் தோமர், அகில் ஷேரனுடன் இணைந்து தங்கம் வென்றுள்ளார்.
தலைசிறந்த கல்லூரிகள், பல்கலங்கள் அதிகம் பல்கலைக்கழகங்கள் கழகங்கள் அதிகம் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு.
பல்கலைக்கழகங்கள். கழகங்கள்.
முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம்.
நன்றி.